ஃப்ரெண்ட்ஸ், Merlinsha அப்பா வந்து ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து கேரளா போயிருந்தாங்க, ஒரு மாதம் ஆகிட்டு நைட்டு தான் வந்தாங்க. இப்போ வந்து சின்ன குட்டி வந்துட்டு தூக்கிட்டு காலையிலே பாருங்கள் வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. அவங்க அந்த பில்லர் குழி போடும்போது வந்துட்டு இல்லைங்களா, அதனால் இப்போ வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன குட்டியை பாருங்கள், குரங்கு குட்டி மாதிரி உட்காந்துருக்கு பாருங்க. அது என்னையே பார்த்துட்ருக்குது, பேன்னு முழிக்குது பூனைக்குட்டி மாதிரி. பாப்பாப்பா சின்ன குட்டியை காட்டுங்க. இங்கே பாருங்க, காலையிலே நம்ம ஏரியாவெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. சின்ன குட்டிமா ஹாய், குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங். என்ன தங்குமையில அவங்க எப்படி தூக்கத்திலே இருக்காங்க பாருங்க. இன்னும் அந்த மூஞ்சி அப்படியே இருக்கு பாருங்க, எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. ஓ, நேற்று இதை தான் தடவிட்டு இருந்தாங்க போல தாத்தா. என்ன பாப்பா அது கருப்பு கலரில் தடவி இருக்காங்களே. நேற்று நைட்டு உட்காந்து காலையில் உட்காந்து தடவிட்டு இருந்தார் பகலில்.
கெமிக்கல் மாதிரி.
ம் அரிக்காமல் இருக்கிறதுக்கா, மண் அரிக்காமல் இருக்கிறதுக்கா.
ம்.
பார்த்தீங்களா எங்கள் ஏரியாவை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காலையிலேயே பாருங்கள், சூப்பராக இருக்கா, எப்படி இருக்குது. இதுதான் எங்கள் வீடு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சின்ன குட்டி,
என்ன மணலை இப்படி பதிச்சு வச்சுருக்காங்க?
சின்ன குட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.